காத்து வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். ஆ, என் வயசு நல்லா ஸ்ரேயா கோஷல் வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. அடுத்த சூப்பர் சிங்கர் சீசனுக்கு ஆடிஷனுக்கு போயிடணும். என்ன எங்கிருந்து உசு உசுன்னு சத்தம் வர மாதிரி இருக்கு? ஆ! ஆ, பாம்பு பாம்பு காப்பாத்துங்க. ஏய் போ, கிட்டே போ, கிட்ட வராத. ஐயோ அடியே சாந்தி சாந்தி வாடி காப்பாத்துடி. ஐயோ உசு புசுன்னு சத்தம் போடுதே, காப்பாத்துங்கடி யாராவது வந்து. அடியே வள்ளி, பூமாரி, டேய் கார்த்தி யாராவது காப்பாத்துங்கடி. ஐயோ ஜில்லு, ஐயோ கணதுல நக்காத. ஐயோ காப்பாத்துங்கடி. ஆ! ஐயோ காப்பாத்துங்கடி. ஐயோ எப்படி இருந்த என்ன இப்படி பட்டக்ஸால நவுந்து போற மாதிரி பண்ணிட்டாளுவளே. எம்மா குறுக்கு முறிஞ்சு போட்டே. ஐயோ யாத்தி, முதல்ல இந்த பாம்புக்கு ஒரு முடிவை கட்டணும். இல்லைன்னா நாகமணி என் கைக்கு வர்றதுக்குள்ள இந்த பாம்பு என்ன ஒரு முடிவாக்கிடும் போல இருக்கே. தூரம் வந்ததும் முதல்ல இந்த பாம்பை பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இந்த கடையிலே திரும்பி விட்டுட்டு வர சொல்லணும். எம்மா எத்தனை பாம்புங்களை கொண்டு இருப்பேன். இப்படி என்னையே பாம்புக்கு பயந்து நடு ரோட்டில் நடக்க விட்டுட்டாளே என் பேத்திக்காரி. ஒரு உலகத்துல அவாவ நாய் வளர்க்குறா, பூனை வளர்க்குறா, குருவி வளர்க்குறா. என் பேத்திக்காரிக்கு போயும் போய் இந்த பாம்பு தானா கண்ணுல பட்டுது. எம்மா என்னடி வள்ளி, ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
ஆமாண்டி சாந்தினி, சந்தோஷமா தான் இருக்கேன். எனக்கு என்ன குறை சொல்லு பாப்போம்.
என்னடி வெறுப்பேத்துறியா? அடியே உன்னை வெறுப்பேத்தி எங்களுக்கு என்னடி புண்ணியம்? சும்மா அலட்டிக்காதீங்கடி. இப்ப நான் எங்க போறேன் தெரியுமா? கார்த்திக் கூட கல்யாணத்துக்கு பட்டு எடுக்க போறேன். <laughs> நிச்சயதார்த்த தன்னைக்கு என்ன மாதிரி புடவை கட்டிக்கிட்டு வந்து நின்னல்ல, கல்யாணத்தன்னைக்கும் அதே மாதிரி புடவை கட்டிக்கிட்டு வா. என்ன மாதிரி புடவை கட்டிக்கிட்டு வந்து கார்த்திக் என் கழுத்துல தாலி கட்டுறதை பார்த்து நல்லா வயிறு எரிஞ்சு செத்து போடி.
ஏ போடி.
என்னங்கடி உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னுட்டு மனசு விட்டு கார்த்திகை எனக்கு விட்டு கொடுத்துட்டீங்களோ? ஹ, அதுவும் நல்லதுதான். நீங்க எவ்வளவுதான் போராடினாலும் கார்த்திக் எப்படி என்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வீண் முயற்சி எல்லாம்? சரி, நான் கார்த்திக் கூட கல்யாணத்துக்கு பட்டு புடவை எடுக்க போறேன். பாய். ஹ, அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது இத்து போன புடவை கிடைச்சா எடுத்துக்கிட்டு வரேன். சை, இவ வேற என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம இப்படி ஆடிட்டு போறா. அந்த மூலி அலங்காரிய பத்தி இன்னும் இவளுக்கு தெரியலடி.
ஆமாண்டி பூமாரி, அந்த மூலி அலங்காரி என்ன பண்ண போறாளோ. சமந்தி சமந்தி
ஆ?
சமந்தி எப்படி இருக்கீங்க?
ஐயோ இருக்கிற தொல்லையில இது வேறயா?
என்ன சமந்தி?
<laughs> நல்லா இருக்க சமந்தி.
என்ன சமந்தி, உங்க சின்ன பிள்ளைக்கு கல்யாணம் பண்றிய, ஒரு வார்த்தை சொல்லி விடலையே.
ஐயோ சம்மந்தி, நாங்களே அவசர அவசரமா கல்யாணம் பண்றோமா, அதான் யாருக்கும் சொல்லல.
சரி பரவாயில்ல விடுங்க சமந்தி, நீங்க சொல்லலைன்னா என்ன, என் பொண்ணு தான் சொல்லிட்டால. இன்னும் கல்யாணம் ஆகுற வரைக்கும் இங்க தான் இருப்பேன்.
ஷப்பா மா வந்துட்டியாமா? எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கண்டி சாந்தி. கார்த்தி பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தது. ஆ
இப்ப இவளுங்க பாத்துக்கலன்னு யார் எழுதா?
பாட்டி.
ஏன் ஜில்லி குட்டி?
அடியே ஜில்லு, எட்டைய போடி.
ஜில்லு குட்டி, என்னம்மா இது கையில பாம்பு பொம்மையா?
பாட்டி, இது பொம்மை இல்ல, உயிரோட பாம்பு தான்.
ஹை, என்னடி குட்டி சொல்ற, உயிரோட பாம்பா?
ஆமா பாட்டி.
ஜில்லு, பாட்டி கிட்ட குடுமா.
ஆ, என்ன இவ அந்த பெரிய பாம்பை பட்டுன்னு கையில வாங்குறா?
யாத்தி எம்புட்டு அழகா இருக்கு.
அட கொடுமையே, அழகா இருக்கா?
என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, வயிறு புள்ள தூங்கிட்டு இருக்கு போல இருக்கு.
பாட்டி, இவ என்ன இதை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கா? அம்மா சரி வாமா, ரூமுக்கு போவோம்.
ஏடி, கிச்சன்ல முட்டை ஏதாவது இருந்தா எடுத்துக்கிட்டு வா, புள்ளைக்கு பசிக்கும்ல.
ஆ, நல்லா வந்து சேர்ந்துருக்கு போ.
என்ன சம்மந்தி வாயை பழந்துகிட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்குன்னே வருங்க போல இருக்கு எமகண்டங்களாட்டம்.
மா, நானும் கீத்துவும் கல்யாணத்துக்கு பட்டு எடுக்க போயிட்டு வரோம்மா.
சரிடா, போயிட்டு வா.
சம்மந்தி, என்ன சம்மந்தி இது? ஒரு கல்யாணத்துக்கு பட்டு எடுக்கிறதுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணு மட்டுமா தனியா போவாங்க?
வந்துட்டாளா இவ? சம்மந்தி, இந்த கல்யாணமே அவசர அவசரமா நடந்துகிட்டு இருக்கு. இதுல எதுக்கு சம்பிரதாயம் சாங்கியெல்லாம் பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு அவங்களுக்கான தேவையான ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு வரட்டும். வீட்டுல கல்யாண வேலை எம்பிட்டு கிடக்கு, அதெல்லாம் பார்ப்போம்.
ஏன் சம்மந்தி, எம்மா வேலை இருந்தாலும் என் பொண்ணு தான் பார்க்க போறா. இங்க நோகாம தானே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கல்யாண பட்டு கூட எடுக்க போக முடியாதா?
சம்மந்தி, வந்தமா சாப்பிட்டமா இருந்தமா போனமான்னு இருக்கணும். இங்க தேவையில்லாத கதையெல்லாம் பேசக்கூடாது. ஏதோ பொண்ணு கொடுத்த சம்மந்தியாச்சுன்னு கொஞ்சம் பொறுமையா இருந்தா ரொம்ப தான் ஓவரா பேசுறீங்க.
ரொம்ப தாண்டி கோவம் உனக்கு பொத்துக்கிட்டு வருது. சம்மந்தக்காரியாச்சேன்னு பேசினா இப்படி எரிஞ்சு உழற.
ச்சே. டேய் கார்த்தி, நீயும் கீத்துவும் போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிட்டு வாங்க.
ஆ சரிங்கம்மா.
சம்மந்தி, இப்படி ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க.
ச்சே, இந்த தொல்லை பிடிச்சவ வேற. இதுக்கு தான் இவ்வளவு நான் இந்த வீட்டு பக்கமே கூப்பிடுறது இல்ல. கூப்பிடாட்டியும் வந்து ஒட்டிக்கிட்டு உயிரை வாங்க வேண்டியது. இவளுங்களே நடக்காத கல்யாணத்துக்கு பட்டு எடுக்க போறாளுங்க. இதுல நான் வேற போனமாங்க கூட. ஹ.
பூமாரி, என்னடி இது? கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, பட்டெல்லாம் எடுக்க போயிருக்கா. என்னமோ எனக்கு பயமா இருக்குடி.
வள்ளி, நீ எதுக்கும் பயப்படாதடி. கார்த்திக்கும் கீத்துவுக்கும் கல்யாணம் ஆனாலும் ஆகட்டும்.
பூமாரி,
டேய், எதுக்கும் பயப்படாதடி. கல்யாணம் ஆனா இப்ப என்ன? கல்யாணமே ஆனாலும் அந்த சாந்தினியை கொன்னுட்டாவது கார்த்திக்கையும் உனக்கும் சேர்த்து வைக்கிறேன். போதுமா?
அடியே, சும்மா இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காதடி. கார்த்திக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகுறது ரொம்ப முக்கியம். அதை சொல்லி தான் இந்த வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம், புரியுதா? இல்லைன்னா அந்த மூலி அலங்காரி நம்மள வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவா.
ஆமாண்டி வள்ளி, நீ சொல்றதும் சரிதான்.
ஏதாச்சும் பண்ணணும்டி. நான் போய் இந்த மூலி அலங்காரி கிட்ட கேட்டுட்டு வரேன்.
டேய் துரை, என்னடா பிளான் போட்டிருக்க?
அம்மா, அதெல்லாம் பிளான் போட்டு செயல்படுத்தியாச்சு.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாம்மா, இன்னைக்கு தான் கீத்துவுக்கு கடைசி நாள்.
டேய், நல்ல காரியம் பண்ண போ. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லு.
அம்மா, அதெல்லாம் சர்ப்ரைஸ்மா. கீத்து செத்துட்டாங்கிற செய்தி வரும், அப்ப பாரு.
டேய் துரை, அப்படி என்ன தாண்டா பண்ணிருக்க?
அம்மா, அதான் சொன்னேன்லம்மா சர்ப்ரைஸ்னு.
என்ன மூடா, அந்த கீத்து செத்து போனா சரி.
சாந்தினியை கொலை பண்ண என்னமோ பிளான் போட்டிருக்காங்க போல இருக்கு.
டேய் துரை, என் மனசுக்கு கேட்கவே மாட்டேங்குதுடா, என்ன பண்ணிருக்கேன்னு சொல்ல.
அம்மா, நீ இப்படி கெஞ்சி கேட்கறதால சொல்றேன். நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொன்னேன்னா நீ ஏன் என்ன பாராட்டுவ பாத்துக்க.
டேய் முதல்ல சொல்லுடா.
அம்மா, கார்த்திக்கும் கீத்துவும் போயிருக்க கார்ல நான் பாம்பு வச்சுட்டேம்மா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கார் வெடிச்சு அந்த கீது இந்த உலகத்தை விட்டே போக போறாமா.
டேய் துரை, என்னடா பண்ணிட்டு வந்து நிக்கிற?
அம்மா என்னம்மா என்ன பாராட்டாமா இப்படி கோவப்படுற?
அட மூளைய முக்கால் நாக்கி அடமான வச்சவனே. கார்த்திக்கும் கீத்துவும் போற கார்ல பாம் வச்சா கார் வெடிச்சு கார்த்திக்கும் தானடா செத்து போவான்.
ஐயோ, அப்ப கார்த்திக்கோட உயிருக்கும் ஆபத்தா? விடக்கூடாது.
அட படுபாவி, இப்படி பண்ணிட்டு வந்துட்டியேடா மூளை கெட்டவனே. கார்த்திக் உயிரோட இருந்ததுனடா நாகமணி நமக்கு கைக்கு வந்து சேரும். அதுக்காக தானடா இத்தனை வருஷம் அவனை பொத்தி பொத்தி வளர்த்தேன். இப்படி பண்ணிட்டியே.
அம்மா
நிறுத்துடா, முதல்ல ஏதாவது பண்ணி அவங்களை காப்பாத்துற வழியை பாரு.
அம்மா இப்ப எப்படிம்மா காப்பாத்துறது? என் பைக்கும் பஞ்சருன்னு மெக்கானிக்ல விட்டுருக்கேன். ஃபோன் பண்ணி கார்த்திக் கிட்ட சொல்ல முடியாது. இப்ப என்னம்மா பண்றது?
ஐயோ போச்சுடா போச்சு, என் நாகமணி திட்டம்லாம் போச்சு. நாக அம்சம்குள்ள குழந்தை வேணும்ன்ட்டு அந்த பொம்பளைய கொலை பண்ணிட்டு காட்டுல இருந்து அவன் தூக்கிட்டு வந்தேன். இப்படி ஒரு நாள்ல இப்படி பண்ணி புட்டியடா.
பூமாரி, பூமாரி.
என்னடி, எதுக்கு இப்படி ஓடி வர?
பூமாரி, பூமாரி, கார்த்திக்கோட உயிருக்கு ஆபத்து பூமாரி.
வள்ளி, என்னடி சொல்ற? கார்த்திகோட உயிருக்கு ஆபத்தா?
ஆமாண்டி பூமாரி.
எப்படிடி, என்ன ஆச்சு கார்த்திக்கு?
எல்லாத்துக்கும் காரணம் அந்த மூலி அலங்காரியும் துரையும் தாண்டி.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி பூமாரி, அந்த சாந்தினியை கொலை பண்றதுக்காக கார்த்திக்கும் சாந்தினியும் போற கார்ல பாம் வச்சுட்டாங்கடி. இப்ப பாம் அடிச்சா கார்த்திக்கோட உயிருக்கும் தானே ஆபத்து.
ஐயோ, இப்ப என்னடி பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியல பூமாரி. இப்ப எப்படியாச்சும் கார்த்திக்கை காப்பாத்தியே ஆகணும்.
வள்ளி,
பூமாரி, எப்பாடு பட்டாச்சும் நான் கார்த்திக்கை காப்பாத்தியே தீருவேன் பூமாரி.
வள்ளி, ஆ என்ன இது? இவ பாட்டு கார்த்திகை காப்பாத்துறேன்னு போயிட்டா. இவ ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டா என்ன பண்றது? சரி நம்மளும் போவோம்.
பூமாரி, இப்ப எப்படியாச்சும் கார்த்திகை காப்பாத்தியே ஆகணும்டி.
இப்ப என்னடி பண்றது? கார்த்திக் எங்க இருக்காருன்னு கூட நமக்கு தெரியலையே. இப்ப என்ன பண்ணுவோம்? யார் நமக்கு உதவி பண்ணுவாங்க?